Hi மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது karnodai பஜாருங்க. ரொம்ப பக்கத்தில் ஜிஎன்டி ரோடு, sholavaram, சுற்றியும் பெரிய பெரிய மல்டி நேஷனல் கம்பெனிலாம் இருக்குது. அதுக்கு மிக அருகாமையில், பஜாருக்கு மிக அருகாமையில் ரொம்ப காம்படிட்டிவிட்டி லோ பட்ஜெட்டில் வீடு அண்டு வீட்டு மனை கொண்டு வந்துருக்கிறேன். வாங்க நம்ம சைட்டுக்கு போகலாம். ஒரு அற்புதமான சைட்டு, எல்லோரும் வாங்கக்கூடிய விலையில பார்த்தா வாங்குற மாதிரி சைட்டு. வாங்க போகலாம். வந்தாச்சு மக்களே. இன்னைக்கு பஜாருக்கு ரொம்ப பக்கத்தில், வீடுகளுக்கு மத்தியில் ரொம்ப காம்படிட்டிவ் பிரைஸ். இந்த பிரைஸ்ல இந்த மாதிரி இனிமேல் யாரும் கொடுக்க முடியாது, இப்பவும் கொடுக்க முடியாது. சுற்றி வீடுகள். இந்த பக்கம் பஸ் போகிற ரோடு, இங்கே பாருங்க, ஜஸ்ட் ஒரு ஐம்பது மீட்டரில் பஸ் பஸ் போகிற ரோடு. பஸ் போகிற ரூட்டுக்கு இந்த பக்கம் போனால் தார் ரோடு. ஸோ ரெண்டு பக்கம் வழி. சைட்டு அழகான சைட்டு, சின்ன plots, சின்ன ப்ராஜெக்ட் தான், சீக்கிரமாக விற்றுரும். அறுநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு நிறைய இருக்குது, எட்நூறு இருக்குது, ஆயிரம் இருக்குது. ஸோ நிறைய வேரியண்ட்டில் இருக்குது. நல்லா மேடான பகுதியில் இருக்குது, அது ஒரு ப்ளஸ்ஸு. இந்த பகுதியில் தண்ணீர் நல்லா இருக்கும். விலை விவரம்லாம் சொல்கிறேன், ஆஃபர்லாம் வந்துருக்குது. ஸோ இது ஆஃபர் க்ளோஸ் ஆக போகுது. ஸோ எல்லா விவரமும் பேசுகிறேன் வாங்க. மொத்தம் பன்னெண்டே பிளாட்டு தான் நான் சொன்ன மாதிரி ஆஃபரில் கொண்டு வந்திருக்கிறேன். இது வந்து பக்கா அப்ரூவ்டு, சிஎம்டி அப்ரூவ்டு. இங்கே என்ன பெரிய சிறப்புனாக்கா sholavaram, சோழாவரத்தில் அமேசான் கம்பெனி ஆஃபர், ஏதாவது வேர் house இருக்குது, பேனசோனிக் கம்பெனி இருக்குது, நிறைய பெரிய பெரிய கம்பெனி வந்துருக்குது. ஒரு இண்டஸ்ட்ரியல் லேஅவுட்டே இருக்குதுன்னா பார்த்துக்கோங்க, ஹண்ட்ரட் ஏக்கரில். ஸோ ரொம்ப பக்கத்தில் அவுட்டர் ரிங் ரோடு, இங்கே எல்லாமே இருக்குது. ரொம்ப பக்கத்தில் Venkateswara multi speciality hospital and college, Revathi super market இருக்குது, எல்லாமே இருக்கக்கூடிய ஏரியாவில். இந்த ஏரியாவில் நீங்கள் குடி போகணும், நல்லா அப்ரூவ்டு இடமா வேணும், லோன் போகிற மாதிரி வேணும்னு கேட்டீங்கன்னாக்கா அது ஒரு பெரிய சாய்ஸு. ஸோ இது வந்து அந்த ஓனரையும் பேச போகிறோம், உங்களுக்கு அந்த டெவலப்பர் உங்களுக்கு நல்லா ஆஃபர் சொல்லுவார். ஸோ அதையும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், சொல்லுங்கள் சார், உங்கள் பேருங்க?
வணக்கம் சார். வணக்கம், என் பேர் கார்த்திகேயன் சார்.
நைஸ், ஓகே. உங்கள் ப்ராஜெக்ட் சூப்பராக இருக்குது, மெயின் ரோடு பக்கத்தில் இருக்குது.
ஃபைன்
என்ன சிறப்பு சொல்லுங்கள், இதில் ஏன் நான் வாங்கணும்?
சார். இப்போது redhills உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி இப்போ என்ன ப்ரைஸில் விற்கிறாங்கன்ட்டு.
ஆமாம், ஓகே,
ஸோ redhills வந்து ரொம்ப பக்கமாக இருக்கிறது தான் karnodai.
ஆமாம்
சோழவரத்துலேயும் என்ன ரேட் இருக்குன்றது எல்லாமே தெரியும் மக்களுக்கும்.
ஆமாம், ஓகே,
இப்போ காரனோடையிலையும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ரேட் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்ச் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து நம்ம இப்போ பின்னாடி வந்து நம்ம கிருஷ்ணா நகர்னு சொல்லிட்டு ஒரு லேஅவுட் போட்டிருந்தோம் டூ த்ரீ இயர்ஸ் முன்னாடி, எல்லாமே முடிஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாம், ம் முடிஞ்சிருச்சு.
ஆமாம், இப்போ வந்து நம்ம கிளைண்ட்ஸ்க்காகவே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பிளாட்டில் ஒரு சின்ன layout C M D RERA approved minimum அறுநூற்றி நாற்பதுலேருந்து இருக்குது சார்.
okay, ம் ஓகே, ஆ
அறுநூற்றி நாற்பது, ஸோ டுவெண்ட்டி டூ தேர்ட்டி அந்த ரேஞ்சில் வரும்.
ஓ ரெண்டு ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு அறுநூத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டு.
ஒன் லேக்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் வரும் சார். ம்
ஸோ ஒரு ரெண்டு லட்ச ரூபா கையில் இருந்தால் போதுமா, ஒரு இடம் வாங்கிக்கலாம், லோன் போட்டுக்கலாம்.
போதும் சார், போதும். மேக்ஸிமம் வந்து நம்ம எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் எடுத்துடலாம் சார்.
ஆமாம், ஓகே. வீடு கட்டுறதுக்கு?
வீடு கட்டுறதுக்கு ஒரு மூணு லட்ச ரூபா கையில் இருந்தால் கூட போதும் சார்.
ஓகே ஓகே, சரி.
ஆமாம், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லட்சத்தில் கூட ஒரு வீடு நல்ல தரமான வீடு டூ பிஹெச்கே கட்டி தரலாம்.
ஆஹா, வட ரீபேயிங் என்னால் பண்ண முடியும் சார்.
ஸோ லோனும் நம்ம நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும்.
மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபா கட்ட முடியும்னா அழகாக இங்கே வீடு வாங்கி, இங்கே எல்லாமே இருக்குது இல்லைங்களா? karnodai பஜாரு தாண்டினோம்னாக்கா உங்களுக்கு ஜனபன் சத்திரம், அப்படி போனால் பொன்னேரி வேலம்மாள் அப்புறம் ஆர்எம்கே காலேஜ், அப்புறம் வந்து ஸ்மார்ட் சிட்டி ஆயிடுச்சு.
பெரிய பஜார்
ரொம்ப பக்கத்தில் உங்களுக்கு வந்து மகேந்திரா ஆர்ஜின்ஸ் இருக்குது. அதாவது மகேந்திரா வேர்ல்டு சிட்டின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் சிட்டி இருக்குது. இந்த பக்கம் போனோம்னாக்கா சிபிஆர் ரோடு தெரியுமா சார் உங்களுக்கு?
ஆமாம் சார், பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான்.
இதெல்லாம் வந்து ஒரு பெரிய சிறப்பு இந்த ஏரியாவுக்கு. ஆமாம். ஸோ அதனால் புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். சார் தான் உங்களுக்கு இருப்பார், ஹெல்ப் பண்ணுவார். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் உங்களுக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ப்ராஜெக்ட்டு, ரொம்ப சின்ன plots, உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த ப்ராஜெக்டால் சக்ஸஸ்ஃபுல்லாக சேல்ஸாக இருக்குது. நம்ம வாழ்த்துவோம். நீங்கள் வாங்குற karnodai redhills இல்லை இடம் பார்க்குறவங்க இதை வந்து பாருங்கள், மிஸ் பண்ணாது பாருங்க பாருங்க.
வந்து செக் பண்ணி கூட பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு ஏன்னா பக்கத்துலலாம் என்ன விற்கிறாங்கன்னு பாருங்கள்.
ஆமாம் இது சார், இப்போ ஒன்றும் கிடையாது சார்.
ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா,
இப்போ வந்து நம்ம ஜே ஜேன்னு அழகுபடுத்தி நம்ம பண்ணலாம். எல்லாமே ஒரு ஜோடி பெறும் ஜோடனை தான். அதுக்கு ஒரு rate, as it is condition, இடமே நல்ல ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. அதுக்கு ஏன் நம்ம வந்து இப்போ பெருசாக இது பண்ணணும் அப்படின்னு அழகாக மினிமம் என்ன பண்ண முடியுமோ பெஸ்ட்டாக பண்ணி நல்லா மேட்டில் வச்சிருக்கிறாங்க. பக்கா அப்ரூவல் டாக்குமெண்டேஷனில் பக்கா வச்சிருக்காங்க. அதனால் இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கும். ஓகேவா சார்?
தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் மட்டும்தான் சார். சார் ஆயிரத்தி எட்நூறுரூவா மட்டும்தான்.
ஆயிரத்தி எட்நூறுரூவா. ஆமாம். வீடு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாயா?
ஆமாம் சார்.
ஓகே சார். வீடு வேணாலும் வீடு கிடைக்குது, இடம் வேணாலும் இடம் கிடைக்குது. சரி, ரெண்டுக்குமே லோன் போட்டுக்கலாம். நீங்கள் எலிஜிபிள் ஆனாக்கா. இதுக்கு மேலே என்ன வேணும்? புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள் சார். நன்றி sir.
Thank you thanks sir.
Thank you thank you thank you.